தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை மாணவர்களின் கல்வியை ஊக்குவிக்கவும், ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கவும், கற்றல் இடைநிற்றலை தவிர்க்கவும் அரசு பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் முறையாக இயங்குகிறதா என ஆய்வு செய்ய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி nagapattinam மாவட்டம் கீழ்வேலூர் முதல்நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கீழ்வேலூர், நெம்மேலி ஆகிய பள்ளிகளில் செயல்பட்டு வரும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை கீழ்வேலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் இந்திரா காந்தி சேகர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பள்ளி மாணவர்களுக்கு முறையான காலை உணவு மற்றும் தரமான முறையில் வழங்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்யும் விதமாக சமையல் அறையில் உள்ள உணவு மற்றும் குடோன்களில் வைத்துள்ள சமையல் பொருட்களின் கால முடிவு தேதி, மாணவர்கள் பயன்படுத்தும் தட்டு, டம்ளர் உள்ளிட்டவை முறையாக சுத்தம் செய்யப்படுகிறதா என ஆய்வு செய்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவின் ருசி மற்றும் தரத்தையும் ஆய்வு செய்து மாணவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
தம்பி சாப்பாடு போதுமா? சரியா? இல்லை அம்மனை வந்து வாங்கி தரேன் உங்களுக்கு. நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? சா சாம்பார் டேஸ்ட் இல்லாம இருக்கு. நீங்க இது.
நெம்மேலி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி மாணவர்கள் திருக்குறள் வாசித்து கடவுள் வணக்கம் சொல்லி உணவருந்திய செயலும், போதுமான அளவு உணவை கேட்டு வாங்கி அருந்தி வீணடிக்காமல் உட்கொண்ட செயல் பேரூராட்சி மன்ற தலைவர் இந்திரா காந்தி சேகரை வெகுவாக கவர்ந்ததால் மாணவ மாணவிகளை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து எந்நேரமும் தன்னை தொடர்பு கொண்டு குறைகளை தெரிவிக்க அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நெம்மேலி பள்ளி தலைமை ஆசிரியர் உஷாராணி, ஆசிரியர் சாவித்திரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.